Hi dudes, this is RD Madhan. இன்னைக்கு நம்ம திருவண்ணாமலையோடைய இன்றைய நிலைமை எப்படி இருக்கு அப்படின்றத இந்த பதிவில் வந்து பார்க்கலாம். அண்ணாமலையருடைய சிறப்புகளை பத்தியும் வரலாறை பத்தியும் எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். அந்த சிறப்புகள் ஒன்று வந்து அந்த கோபுரம். தஞ்சாவூர் பெரிய கோயிலுடைய கோபுரத்தின் உயரம் வந்து 216 அடி. அதை விட ஒரு அடி உயரமா இருக்கணும்னு சொல்லிட்டு 217 அடியில கட்டப்பட்ட இந்த கோபுரம் தான் தமிழ்நாட்டில் இரண்டாவது மிகப்பெரிய கோபுரமா இருக்கு. இந்த கோபுரம் வந்து 1550ல கட்டப்பட்டு கிருஷ்ணதேவராயர் அவர்களால் கட்டி முடிக்கப்பட்டிருக்கு. இவ்வளவு சிறப்பான இந்த கோவில்ல வந்து மிகப்பெரிய விழா அப்படின்றது வந்து எல்லாத்துக்குமே தெரிஞ்ச அந்த கார்த்திகை தீபம் தான். இது வந்து எப்படின்னா, இதுக்கு முன்னாடி வரைக்கும் ஒரு 10 லட்சம் மக்களுக்கு மேல வந்து கூட்டிட்டு இருந்த அந்த கார்த்திகை தீபம், அதுக்கப்புறம் பௌர்ணமி நாட்கள்ல வந்து சில லட்சக்கணக்கில் பீப்புள் வந்துட்டு இருப்பாங்க. ஆனா அது இப்ப எப்படி இருக்கு அப்படின்றப்போ, பௌர்ணமி நாட்கள்ல வந்து பல லட்சக்கணக்கான மக்கள் வராங்க. நார்மலான ஒரு விசேஷ நாட்கள்லயே சில லட்சக்கணக்கில் வராங்க. தினமே ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வராங்க. அதுல அதிகமான மக்கள் வந்து தெலுங்கர்கள் தான் வராங்க. தெலுங்கு மக்கள் இப்ப திருவண்ணாமலைக்கு இவ்வளவு தூரம் வர்றதுக்கான காரணம் வந்து இன்ஃப்ளூயன்ஸ் தாங்க. நார்மலா சினிமா, அரசியல், ஆன்மீகம் இந்த மூணுல தான் மக்கள் அதிகமா ஈடுபாடு காட்டுவாங்க. இந்த மூணுல பெரிய பர்சனாலிட்டியா இருக்கிற மக்கள் வந்து சொல்ற கருத்துக்கள் வந்து நிறைய பேர்த்த வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும். அந்த மாதிரிதான் சினிமாவில் இருக்கிற நடிகர்கள், நடிகைகள் எல்லாருமே திருவண்ணாமலை பத்தி பேசியும், அதே மாதிரி அரசியல் இருக்கிற மக்கள் வந்து அரசியல் நோக்கத்திற்காகவும் ஒரு சில காரணங்களாகவும் வந்து பேசுறாங்க. பிளஸ் ஆன்மீக சொற்பொழிவாளர்கள் வந்து பேசுறதுமே ஒரு பெரிய இன்ஃப்ளூயன்ஸ் கிரியேட் பண்ணி ஒரு பெரிய மார்க்கெட் உருவாக்கி இப்போ அவ்வளோ பீப்புள் வந்து இப்போ தமிழ்நாடு திருவண்ணாமலைக்கு வந்துட்டு இருக்காங்க. சினிமா பிரபலங்கள் அப்படின்னு பாக்குறப்ப வந்து நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள், அவர் வந்து திருவண்ணாமலை பத்தி ஒரு பேசுனது பழைய வீடியோ, அது வந்து ரொம்ப வைரலா போச்சு.
அண்ட் திருவண்ணாமலை வந்து சாதாரண விஷயம் இல்லை. ரமண மகரிஷிகள், யோகிகளுக்கெல்லாம் யோகி, பெரிய பெரிய யோகிகள்லாம் அவர் வந்து தரிசனம் பண்ண வந்திருக்காங்க. அந்த மாதிரி ஒரு யோகி அவரே சொல்லியிருக்காரு, பூலோகத்தோட கைலாசம் திருவண்ணாமலை.
அடுத்தது வந்து தெலுங்கு ஆக்டர் வெங்கடேஷ் அவர்கள். ஸோ அவருமே வந்து நிறைய கன்ஃபியூஷன் இருக்கிறப்ப அந்த கோவிலுக்கு போறப்பதான் எனக்கு ஒரு சக்தி உணர்ந்தேன் அந்த மாதிரி பேசினது வந்து நார்மலா பீப்புள் வந்து எல்லாருமே வந்து ஏதோ ஒரு கன்ஃபியூஷன் இருப்பாங்க. அந்த மாதிரி டைம்ல வந்து இந்த மாதிரி ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் பீப்புள் சொல்றப்போ வந்து அதை வந்து ரொம்ப சிவியரா எடுத்துட்டு நிறைய பீப்புள் இங்க வந்து விசிட் பண்ண ஆரம்பிச்சாங்க. அந்த மாதிரி தெலுங்குல இருந்து நிறைய பீப்புள் வந்து உள்ள வர ஆரம்பிக்கிறாங்க.
నేను తిరువన్నామలకి వెళ్ళి స్కందాశ్రమం లోపలికి వెళ్ళి మెడిటేట్ చేసి అదే అక్కడ ఏదో I found something there. Something was getting into my whole system, my whole energy, that consciousness. I could identify myself with that energy which is not in the human energy.
இதெல்லாமே தாண்டி ஒரு முக்கியமான ரீசன் தெலுங்கு மக்கள் நம்ம அண்ணாமலையார் கோவிலுக்கு வர்றதுக்கான ஒரே பர்சன் யார் அப்படின்றப்போ ஒன் ஆஃப் the பர்சன்ல ஒரு மேஜர் பர்சன் யாருன்னா கோட்டேஸ்வர ராவ் அவர்கள். நம்ம ஊர்ல எப்படி சுகி சிவம் இந்த மாதிரி நிறைய ஆன்மீக சொற்பொழிவாளர் இருக்கிறாங்களோ அந்த மாதிரி ஒரு ஆன்மீக சொற்பொழிவாளர் தான் தெலுங்கு தேசத்தில் இருக்கிற கோட்டீஸ்வர ராவ். அவர் வந்து அங்க நிறைய ஃபாலோ பண்ற பீப்புள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அவர் என்ன சொல்றாருன்றப்ப, ஆந்திராவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய கோவிலான திருப்பதியை விட அண்ணாமலையார் கோயில் போறதா சிறந்தது. ஒட்டுமொத்த தெலுங்கு மக்களுடைய குலதெய்வம் கோயில் வந்து திருவண்ணாமலை அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரெகுலராகவே அங்க பேச ஆரம்பிக்கிறாரு. அவர் எப்படி போய் பேசுறாருன்னா, திருமலை தேவஸ்தானத்துக்கு சேர்ந்த ஒரு சேனல்லையே போய் அவர் பேசுறாரு. அதை தாண்டி அவர் நிறைய பேசுற மேடைகள்லையும் நிறைய டிவி ப்ரொமோஷன்லயும் அவர் பேசுறதப்போ அது கொஞ்சம் கொஞ்சமா ஃபேமஸ் ஆகுது. அது வந்து நிறைய பீப்புள்கிட்ட போய் சென்றடையுது. ஸோ இதை வந்து அங்க இருக்கிற யூடியூபர்ஸ், இன்ஃப்ளூயன்சர் வந்து இங்க விசிட் பண்ணி இந்த கோவில் வந்து வியூ பண்ணி போடுறாங்க. இதை பத்தி வந்து அவங்க நிறையவே கண்டென்ட் எடுத்து போடுறாங்க. இது வந்து அங்க ரொம்ப பிரபலமா வந்து போக ஆரம்பிக்குது. இதை பாக்குற அங்க இருக்கிற மக்கள் வந்து கண்டிப்பா ஒருவேளை நம்மளுக்கு போனா ஒரு சேஞ்சஸ் கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு இங்க வராங்க. நார்மலாவே திருவண்ணாமலை அப்படின்றது ஒரு முறை வந்தாலுமே திருப்பி திருப்பி ஈர்க்கக்கூடிய மலை. நம்ம தமிழ்நாடு மக்கள் அப்படிதான் எல்லாமே நம்பிட்டு இருக்காங்க. அதுதான் கிட்டத்தட்ட உண்மையும் கூட. அதே மாதிரிதான் தெலுங்கு மக்கள் இங்க உள்ள வராங்க, அவங்களை ஈர்க்க ஆரம்பிக்குது. கிட்டத்தட்ட ஒட்டுமொத்த தெலுங்கு தேசத்துல இருக்க அவ்வளவு மக்கள் இப்ப ரெகுலராக விசிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாமே அங்க இருக்கிற அந்த டிஜிட்டல் இன்ஃபுளுன்ஸ்னால நடந்ததுதான். கிட்டத்தட்ட இப்ப எப்படின்னா அந்த கோவில் உள்ள வந்து நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், தமிழ் பீப்புளோட அதிகமான தெலுங்கு பீப்புள் தான் அங்க வாழ்ற இடம் மாதிரி அங்க மாறிட்டு இருக்குங்க. பஞ்சபூத கோவில்ல 4 கோவில்கள், 4 தலங்கள் வந்து தமிழ்நாட்டுல தாங்க இருக்கு. காஞ்சிபுரத்தில் இருக்கிற ஏகாம்பரநாதர் ஆகட்டும், திருச்சியில் இருக்கிற ஜம்புகேஸ்வரர் ஆகட்டும், ஏன் இந்த உலகத்தோட மையப்பகுதின்னு சொல்லக்கூடிய சிதம்பரம் நடராஜர் இருக்கிற அமைஞ்சிருக்கிற அந்த சிதம்பரம் நடராஜர் கோவில்ல கூட இந்த அளவுக்கு ஒரு ஈர்ப்பான இருக்கான்னு கேட்டா எல்லாமே வர்றாங்க, வழிபடுறாங்க. ஆனா இந்த திருவண்ணாமலை மட்டும்தான் இப்ப நடந்த ஒரு சில இன்ஃபுளுன்ஸ்னாலையும் இந்த மாதிரி மார்க்கெட்டிங்னாலையும் இது மாதிரி பேசுறதுனாலையும் மக்கள் விசிட் பண்றதுனாலையும் கிட்டத்தட்ட அங்க நிரம்பி வழியிற அளவுக்கு இவ்வளவு க்ரௌடு வந்திருக்குங்க. தெலுங்கு பீப்புள் அதிகமா இங்க வர்றதுனால திருவண்ணாமலையில வாழக்கூடிய அந்த மெயினான இடத்துல வாழக்கூடிய லோயர் மிடில் கிளாஸ் பீப்புளும் மிடில் கிளாஸ் பீப்புளும் அதிகமாக பாதிக்கப்படுறாங்க. ஏன்னா ரெண்டுக்கு வாழ்ந்துட்டு இருந்தவங்களுக்கு எல்லாமே ரெண்டோட ரேட் வந்து தாறுமாற ஏறிடுச்சு. ஏன்னா நான் சொன்ன மாதிரி அங்க இருக்கிற இங்க தெலுங்கு தேசத்துல இருந்து இங்க வர்ற மக்கள் என்ன பண்றாங்க, ஒரு வீட்டை வாடகைக்கு எடுக்கிறாங்க, மந்த்லி ரெண்டுக்கு எடுக்கிறாங்க, ஒரு 10,000 ருபீன்னு சொல்லிட்டு ஒரு வீடு எடுக்கிறாங்க. அதை வந்து டெய்லி ரெண்டுக்கு விட்டு அவங்க வந்து ஏர்ன் பண்ணிட்டு இருக்காங்க. அங்கிருந்து ரெகுலராகவே பீப்புள் இங்க வர ஆரம்பிக்கிறதுனால அதனால அங்க இருக்கிற லோக்கல்ல வந்து வேலைக்கு வர மக்களாகட்டும், இல்ல அங்க போய் வேலை செய்யறதுக்காக போறவங்க தங்குற ரெண்ட் எல்லாமே இன்க்ரீஸ் ஆனதுனால அவங்க வந்து அங்கிருந்து ஒரு 10 இருந்து 15 கிலோமீட்டர் தள்ளி கிராமத்துல போய் தான் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ இதனால அவங்களுடைய பொருளாதாரம், அங்க இருக்கிற நம்ம மக்களுடைய பொருளாதாரம் வந்து ரொம்பவே பாதிக்கப்பட்டு இருக்கு. அங்க ஒரு பொருள், அங்க வந்து ஒரு நல்ல விஷயம் அப்படின்றப்போ ஆட்டோ ஓட்டுறதுதான். கிட்டத்தட்ட 5000க்கு மேல ஆட்டோ வந்து அங்க ஓடிட்டு இருக்குது. அதை தாண்டி எந்த பொருளாதாரமே நம்ம மக்களுக்கு வந்து அங்க பயனுள்ளதா கிடையாது. தெலுங்கு மக்கள் அதிகமா வர்றதுனால அவங்க வந்து நிறைய கடைகளை வந்து ஓன் பண்றாங்க, நிறைய மண்டபம் ஓன் பண்றாங்க. அதனால அவங்களுக்கு தான் இந்த பொருளாதாரம் பயங்கரமா யூஸ் ஆகுது. தெலுங்கோட இன்ஃபுளுன்ஸ் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னா, இப்ப முதல்ல வந்து பாத்தீங்கன்னா எல்லா கடையுமே தமிழ்ல தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் தமிழ் அண்ட் இங்கிலீஷ் கொண்டு வந்தாங்க. இப்ப நிறைய கடையில தெலுங்கு அண்ட் இங்கிலீஷ் வச்சிருக்காங்க. ஃபியூச்சர்ல என்ன ஆகும்னா ஒன்லி தெலுங்கு மட்டும் தான் வைக்கிற அளவுக்கு வரும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து அந்த தெலுங்கு பீப்புள் வந்து அவ்வளவு பேர் இங்க வர்றாங்க. அந்த இடத்த கிட்டத்தட்ட அவங்களுடைய ஓன் இடம் மாதிரி வந்து மாத்த ஆரம்பிக்கிறாங்க. நிறைய லாங் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்றாங்க அங்க இருக்கிற பீப்புள் எல்லாமே. கோவிலை சுத்தி இருக்கிற ரீசன் என்ன ரீசன்னா, அந்த கோவில் வந்து பிடிச்சி போனதுனால அந்த இடத்துல வந்து ஃபியூச்சரை லாங் வயசான காலத்துல அங்க போய் இருந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்றாங்க. அது போக அதை வந்து ரியல் எஸ்டேட் வந்து பயங்கரமா பூம் ஆயிட்டு இருக்காங்க. ரெண்ட் எல்லாம் ரேட் ஏறுறதுனால இப்ப இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி 2 to 3 years கழிச்சு அதை வந்து சேல் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால அந்த கோயிலை சுத்தி ஒரு 10 கிலோமீட்டருக்கு வந்து பயங்கரமா பூம் ஆயிட்டு இருக்கு. ஆனா இது மூலமா திருவண்ணாமலை வந்து மிகப்பெரிய வளர்ச்சி அடையதான கிடையாது. அங்க இருக்கிற குறிப்பிட்ட இடம் மட்டும் குறிப்பிட்ட மக்கள், அதிகமா வெளியூர்ல இருந்து வர மக்கள், இவங்க தான் பயன்பட்டு இருக்காங்க. இப்போ கூட ரீசெண்டா ஒரு இஷ்யூ ஆயிருக்கும். நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் TNSTC கீழே ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு பஸ் வந்து திருவண்ணாமலைன்றதை மாத்தி அருணாச்சலம் அப்படின்ற மாதிரி போட்டு அங்க ஓட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா தெலுங்கு பீப்புள் அவ்வளவு தூரம் வரதுனால அது ஒரு பெரிய இஷ்யூ ஆனதுக்கு அப்புறம் திருப்பி திருவண்ணாமலை சொல்லிட்டு மாத்துனாங்க. அவங்க யாரு மாத்துனாங்களோ அவங்க மேல ஆக்ஷன் கூட எடுத்திருந்தாங்க. இது எல்லாமே தாண்டி அந்த கிரிவலங்க. ஸோ திருவண்ணாமலை அப்படின்னு நினைச்சாலே அந்த கிரிவலம் தான். ஏன்னா உலகத்திலேயே ஒரு பெரிய மலையே சிவனா நம்பக்கூடிய ஒரே இடம் வந்து திருவண்ணாமலை தாங்க. ஒட்டுமொத்த மலையுமே ஒரு சிவனா நினைச்சு யாருமே உள்ள கூட போக மாட்டாங்க. அந்த கார்த்திகை தீப ஜோதி அன்னைக்கு மட்டும்தான் அலவுடு, மற்ற நாள் யாருமே உள்ள போக மாட்டாங்க. அங்க இருக்கிற மக்களும் இங்க இருக்கிற வழிபடுற மக்களும் அந்த சிவனுக்கு ஈக்குவலா அந்த மலையை வந்து வழிபடுறாங்க. அதனாலதான் அதை சுத்தி வராங்க. ஃபர்ஸ்ட் வந்து மலை வளம் இருந்துச்சு, அதை மாத்தி கிரிவலம் வச்சிருந்தாங்க. இப்ப அந்த தெலுங்கு பீப்புள் நிறைய பேர் உள்ள வர்றதுனால இப்ப நார்மலா கிரிவலம் எதுக்காக போவாங்க? ஒரு அமைதிக்காக சிவபெருமானை நினைச்சு அந்த 14 கிலோமீட்டருமே சுத்தி வருவாங்க. அப்ப அதிகமா அவங்க வந்து எவ்வளவு தூரம் சிவன் கூட அவங்க வந்து நம்ம ஒன்றி இருக்காங்க, நம்மளோட சிந்தனை வந்து ஒரு மனதா இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் நடந்து வருவாங்க. அங்கங்க ஓம் நம சிவாய் அப்படின்றத மட்டும் தான் கேட்டுட்டு இருக்கும். இதுக்கு முன்னாடி வரைக்கும் சொல்ல போனா அந்த கொரோனாக்கு முன்னாடி வரைக்கும் அப்படிதான் இருந்துச்சு. கிரிவலம் போனா அமைதியா போவாங்க, 14 கிலோமீட்டர் சுத்துவாங்க, போயிட்டு சிவனை வழிபட்டு ஒரு நிம்மதியா மன அமைதியை தேடி போவாங்க, அமைதியா திரும்பி வருவாங்க. ஆனா அது இப்ப எப்படி இருக்குன்றப்போ கிட்டத்தட்ட ஒரு சுற்றுலா மாதிரி, ஒரு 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 பெரிய மாரத்தான் நடந்து எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு வாழ்க்கைத்தான் சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஆயிடுச்சுங்க. அவ்வளவு கிரௌடு வராங்க. கிட்டத்தட்ட சித்ரா பௌர்ணமி எப்போ வந்து பாத்தீங்கன்னா 10ல இருந்து 15 லட்சம் பேர் வந்திருப்பாங்க. நடக்க கூட இடம் கிடையாது. ஸோ அவங்க வந்து வர்றாங்க, அதுக்காக வந்து அதை நாங்க எதுவுமே தப்பு சொல்லல. ஆனா வர்றப்ப என்ன பிரச்சனை ஆகுதுன்றப்போ ஒரு அமைதியான இடமே அங்க கிடையாது. வர்றவங்க எல்லாருமே அது இதுன்னு சாப்பிட்டுட்டு நடக்கிறதும் அந்த அங்க அந்த ஃபேமிலியா போறதும் கத்துறதும் கூச்சலும் அமைதியா நடக்கிறான்னு கிடையவே கிடையாது. அவங்கள பொறுத்த வரைக்கும் வந்து மலையை சுத்தி வரணும், சாமி கும்பிடணும் அப்படின்ற மட்டும்தான் இருக்கே தவிர வந்து எல்லாமே வேகமா போயிட்டு தெலுங்குல பேசுறாங்க. இப்ப ரீசெண்டா போயிட்டு இருக்கு. முதல்ல போனவங்களுக்கும் இப்ப ரீசெண்டா போறவங்களுக்கும் வித்தியாசம் தெரிஞ்சிருக்கும். நீங்க போயிருந்தீங்கன்னா கண்டிப்பா நீங்க அதை உணர முடியும். இந்த கிரிவலம் 14 கிலோமீட்டர் சுத்தி வரணும் அப்படின்னு வந்து அங்கிருந்து கிளம்புறப்ப என்ன பண்றாங்க, இது கம்பல்சரி சுத்தி தான் வரணும் அப்படின்னு சொல்ற மைண்ட் செட்ல வர்றாங்க. போறப்ப நடக்க முடியலன்றனால இப்ப அவங்க பிசினஸ்க்காக என்னாச்சு, நிறைய மசாஜ் சேர் வந்து வந்துருச்சு. ஒரு 2 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர் நடக்கிறாங்க. சைட்ல பாத்தீங்கன்னா மசாஜ் சேர் இருக்கும். போய் உட்காந்து ஃபுல்லா கால் மசாஜ் பண்ணிட்டு ஒரு ஹாஃப் அன் அவர் கழிச்சு போறாங்க. ஃபுல்லா சைட்ல கடை இருக்கும், தோசை இட்லி என்னென்ன வேணுமோ எல்லாத்தையும் வாங்கி சாப்பிட்றாங்க. அது போக அன்னதானம் போட்டிருக்கும். அதுக்கப்புறம் திருப்பி கொஞ்சம் நடக்கிறாங்க, அதே மாதிரி ரெஸ்ட் எடுக்கிறாங்க. இதுக்கப்புறம் இப்ப ரீசெண்டா என்ன பண்ணிட்டாங்க, நிறைய பேர் குழந்தையோட கூட்டிட்டு வராங்கன்னு சொல்லிட்டு குழந்தைக்கு வந்து ஒரு சேர் அரேஞ்ச் பண்ணிருக்காங்க. அதை ரெண்டல் கூட்டிட்டு இருக்காங்க. இப்ப நார்மலா வந்து ஃபாரின் எல்லாம் பாத்தீங்கன்னா ரோட்ல வந்து சைக்கிள் விட்டுருப்பாங்க.
சைக்கிள் எடுத்துட்டு நீங்க இன்னொரு இடத்துல கொண்டு விட்டுட்டு அதுக்கு என்ன பேமெண்ட்டோ அதை பே பண்ணிடுவீங்க. அந்த மாதிரி இங்க ரெண்டலுக்கு விடுறாங்க இப்ப ரீசெண்டா. இது எப்படி ஃபியூச்சர்ல போறப்ப என்ன ஆகும்னா அங்கங்க ஒரு ஏசி ரூம் வச்சிருவாங்க. நீங்க நடக்க முடியுங்க, நடக்க முடியலையா போய் ரெஸ்ட் எடுங்க ஒரு ஹாஃப் அன் அவர், அதுக்கப்புறம் நடந்து வாங்க அப்படின்ட்டு. கிரிவலம் அப்படின்றது எதுக்காக சுத்துறாங்க அப்படின்றதே அப்படின்ற ஒரு இதே இல்லாம இது வந்து ஒரு நம்பிக்கை மாதிரி ஆயிடுச்சு. போனோமா மலையை சுத்தி வந்துட்டு போகணும். அது எதுக்காக போறாங்க, நம்மளுக்கும் இறைவனுக்கும் எவ்வளவு கனெக்ட் பண்ணிக்கிறோம், அதெல்லாமே இல்லவே இல்லைங்க. இதனால ரெகுலரா திருவண்ணாமலை போயிட்டு இருந்த இங்க தமிழ்நாட்டு மக்களுக்குமே அது ரொம்பவே பாதிக்குதுங்க. ஸோ கிரிவலம் போயிருக்கிறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதுல வந்து ஒரு பிளேஸ்ல வந்து இடுக்கு பிள்ளையார்னு சொல்லிடுவாங்க. ஒரு பிள்ளையாருடைய ஒரு சின்ன ஒரு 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 சந்து மாதிரி இருக்கும். அது வழியா உள்ள பூந்து வெளியே வருவாங்க. இது நார்மலா மக்கள் போவாங்க, அப்படியே போயிட்டு வந்துட்டு இருப்பாங்க. கொரோனாவுக்கு முன்னாடி அதிகபட்சம் ஒரு 10 பேர் லைன்ல நிப்பாங்க, போவாங்க வருவாங்க. இதை வந்து அங்க தெலுங்கு தேசத்துல என்ன நினைக்கிறாங்க, மோட்ச மார்க்கம் நினைக்கிறாங்க. இது வழியா போயிட்டு வந்தோம்னா நம்மளுக்கு மறுஜன்மமே இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப நீங்க வந்து பாத்தீங்கன்னா உள்ள அண்ணாமலையார் பாக்குறக்கா ஒரு லைன் வரும் முதல்ல நிக்கும் தெரியுங்களா, அது கீக்குலா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 2 கிலோமீட்டருக்கு இந்த லைன் நிற்கும். எதுக்கு? இந்த மோட்ச மார்க்கம்குள்ள வரணும்னு சொல்லிட்டு. அதுல நிறைய வயசானவங்க, கிட்டத்தட்ட உடம்பு வந்து கொஞ்சம் அதிகமா இருக்கிறவங்க, உடல் பருமன் அதிகமா இருக்கவங்க எல்லாருமே உள்ள பூத்து வெளியே வராம அவ்வளவு கஷ்டப்பட்டு அப்படியே நசுங்கி பிதுங்கி அப்படியே வெளியே வருவாங்க. நம்மளுக்கு பாக்குறப்ப எதுக்குடா இவ்வளவு தூரம் பண்றாங்க கேட்டா அவங்க வர்றதே இதுக்காக தான். கிட்டத்தட்ட 1 வீக் லீவ் போட்டு வந்துடுறாங்க. இங்க வந்துட்டு ஒரு 2 நாள் ஸ்டே பண்ணிட்டு இது ஃபுல்லா சுத்தி பார்த்துட்டு இதை பார்த்துட்டு தான் போறாங்க. எனக்கு குலதெய்வம் அப்படின்ற லெவல் அவங்க நம்புறதுனால அதை வந்து எதுவும் சொல்லவும் முடியல, அந்த க்ரௌடை கண்ட்ரோலும் பண்ண முடியல, இதை வந்து ஆர்கனைஸும் பண்ண முடியல. இது இப்போ ஸ்டார்ட் ஆயிருக்கு, பீக்ல இருக்கு. இது வந்து எப்படி போக போகுதுன்னு சொல்லிட்டு ஃபியூச்சர்ல நமக்கு தெரியும். இப்போ நம்ம பாண்டிச்சேரியில் பார்த்தீங்கன்னா பிரெஞ்சு பீப்புள் வந்து இங்கே ஆதிக்கம் பண்ணியிருந்தாங்க. இப்போ அதனால வந்து இன்னும் பிரெஞ்சு பீப்புள் இங்கே இருக்காங்க. ஸோ இவங்க வந்து பிரான்ஸ்ல வந்து ஓட்டு போடுறதுக்கு வந்து இங்கே நிறைய பேர் குடியுரிமை வச்சிருக்காங்க. அந்த மாதிரி தாங்க இப்போ வந்து திருவண்ணாமலை சுத்தி தெலுங்கு பீப்புள் அவ்வளோ பேர் வந்திருக்கிறதுனால இப்போ அவங்க ஓனா வந்து லேண்டு வாங்குறாங்க, எல்லாமே பண்றாங்க, அது வந்து ஆதிக்கம் பண்றாங்க. ஸோ அவங்க வர்றதோ போகிறதோ அதெல்லாம் பிரச்சனையே கிடையாது. ஸோ இங்க வந்து அவ்வளவு ஆதிக்கம் பண்ணி அதை வந்து ஒரு தெலுங்கு தேசம் மாதிரி, ஒரு தெலுங்கு கோவில் மாதிரி மாற்ற முயற்சிக்கிறாங்க. அதுதான் இங்க ப்ராப்ளமே தவிர அவங்க வந்து சாமி கும்பிட்றது எந்த ப்ராப்ளம் கிடையாது. ஏன்னா நம்ம வந்து போறோம், ஏன் திருப்பதி கோவிலுக்கு அதிகமா போற தமிழர்கள் தான். அவங்க யாருமே அங்க போயிட்டு அந்த இடத்த ஓன் பண்ண யாருமே ஆசைப்பட மாட்டாங்க. ஏன் இப்ப நம்ம பூரி ஜெகநாத் டெம்பிள் ஆகட்டும், இல்ல முருடேஸ்வரர் டெம்பிள் ஆகட்டும், ஏன் இமயமலையே போனா கூட நம்ம பீப்புள் போறாங்க, வழிபடுறாங்க, திரும்பி வந்துடுறாங்க. அது எல்லாத்துக்குமே உரிமை உண்டு. தெலுங்கு தேசத்துல இருக்கிறவங்களுக்கும் வாங்க, வழிபடுங்க, இது உங்க மூலமா இங்க வந்து நிறைய ரெவன்யூ வருது, எல்லாமே ஓகே. ஆனா இந்த கோவிலை தெலுங்கு கோவில் மாதிரி மாற்ற முயற்சிக்கிறதா எங்களுக்கு வந்து நாங்க வந்து வலிமையான எதிர்ப்பு தெரிவிக்கிறோம். சோ இங்க தமிழ்நாட்டு மக்கள் எல்லாமே இதுக்கு முன்னாடி வரைக்கும் அண்ணாமலையார் அப்படின்னாலே ஒரு கிரிவலம், அமைதி அப்படிதான் இருந்துச்சு. இப்ப நீங்க ரீசெண்டா போற பௌர்ணமி பீப்புள் போறவங்களுக்கு பாருங்க, ஒவ்வொரு டைமும் ஏன்டா இங்க வந்தோன்ற லெவல் அவ்வளோ அவ்வளோ ஒரு ப்ரெஷர் ஆகும். ஏன்னா உள்ள போய் லைன்ல நிக்கிறப்போ பௌர்ணமி டைம்ல பார்த்தீங்கன்னா ஒரு 4 5 கிலோமீட்டர் லைன் நிக்கிற மாதிரி இருக்கும். அப்ப தெலுங்கு பீப்புள் வர்ற அவங்க பண்ற அட்ராசிட்டி இருக்கு, உள்ள தாண்டறதாகட்டும், குதிக்கிறதாகட்டும், ஃபேமிலியா வந்து அந்த கண்ட்ரோல் இல்லாம கத்துறதாகட்டும், அது வந்து ரொம்பவே வந்து இப்ப நிறைய பேர் வந்து போறதே வந்து குறைச்சிட்டு இருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டுல இருந்து தெலுங்குல இருந்து அதிகமா பீப்புள் வந்துட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து ஒரு எண்டு வருன்றப்போ கவர்மெண்ட் சைட்ல இருந்தும் நம்ம மக்கள் சைட்ல இருந்து அதை வந்து ஒரு நெறிமுறைப்படுத்தணும். ஒரு ஒரு என்ன சொல்றது வந்து ஒழுங்குபடுத்தி நீட்டா கொண்டு போனது எங்களுடைய கோரிக்கை. பஞ்சபூதங்கள்ல அக்னித்தலமான அண்ணாமலையார் கோவில் வந்து நம்ம தமிழ்நாட்டில் அமைஞ்சிருக்கிறது நமக்கு எல்லாமே ஒரு பெருமை தாங்க. ஏன்னா ஒரு ஊர் பேரும் அந்த கோவில் பேரும் ஒன்னா இருக்கிறது அங்கதான். ஒரு மலையே நான் சொன்ன மாதிரி சிவனா வழிபடக்கூடிய ஒரு இடமும் வந்து அண்ணாமலையார் கோவில் தான். ஸோ இது வந்து எங்க ஊர்ல இருக்கு. தெலுங்கு தேசத்துல எல்லாமே வராங்க, வழிபடுங்க, சந்தோஷமா இருங்க, அது பிரச்சனை இல்லை. வந்து நீங்க ஆதிக்கம் இங்க செலுத்த வேணாம், அதுதான் எங்களுடைய தாழ்மையான கருத்தா மட்டுமே இருக்கு. இப்போ வந்து பழனியில வந்து மலையாள கேரளா மக்கள் அதிகமாக வருவாங்க. அங்க ஒரு இஷ்யூ என்ன ஆச்சு அப்படின்றப்போ உள்ளுக்குள்ள இருக்கிற கருவறை வந்து ஒருத்தர் வீடியோ எடுத்து வெளியே விட்டதுனால இப்ப பழனி மலையில வந்து மொபைலே அலௌடு இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அந்த மாதிரி இப்ப திருவண்ணாமலையில வந்து தெலுங்கு மக்கள் ரொம்பவே அதிகமா வராங்க. ஆனா அதுல ஒருத்தர் வந்து இப்ப நாயை வந்து இப்ப ரீசெண்டா ஒரு பெரிய இஷ்யூ கேள்விப்பட்டிருப்பீங்க, நாயை அப்படியே மறைச்சு உள்ள கோயிலுக்குள்ள எடுத்துட்டு வந்திருக்காங்க. அது வந்து என் செல்ல பிராணி, என் கூட தான் இருக்கு, இது வந்து எங்க வீட்டுல ஒருத்தர்னு சொல்லிட்டு உள்ள கொண்டு வந்து வழிபட்டு இருக்காங்க. ஸோ உங்களுடைய இந்த ஒரு ஆர்வத்தினால இங்க ஏதோ ஒரு சின்ன இஷ்யூ ஆச்சு அப்படின்றப்போ இங்க நிறைய ஸ்ட்ரிக்டான ரூல்ஸ் கொண்டு வருவாங்க. அது வந்து இங்க இருக்கிற மக்களுக்குமே அது பாதிப்பாகும். அதனால எல்லாரும் அமைதியான முறையில வழிபட்டு போகணும் அப்படின்றது எங்களுடைய தாழ்மையான கருத்து. அண்ட் யாருமே இங்க வந்து ஓன் பண்ண வேணாம், வாங்க, வழிபடுங்க, சந்தோஷமா இருங்க. அண்ணாமலையா போற்றி.